துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகமான மற்றும் பல நன்மைகள் கிடைக்கும் மாதமாக அமையும். ராசி அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதாலும் குருவின் பார்வை கிடைப்பதாலும் பண வரவு மிகச் சிறப்பாக இருக்கும். பழைய கடன்கள் தீரவும் புதிய சேமிப்புகள் உருவாகவும் வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வேலையை இழந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் கூடும். திருமணத் தடைகள் நீங்கி சுப காரியங்கள் கைகூட வாய்ப்புள்ளது. பொதுவாக ஆரோக்கியம் சீராக இருக்கும் என்றாலும் கால்வலி அல்லது மூட்டு வலி தொடர்பான உபாதைகளில் கவனம் தேவை. முறையான உணவு மற்றும் உடற்பயிற்சி அவசியம். ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் அவ்வப்போது தேவையற்ற கவலைகள் அல்லது குழப்பங்கள் வந்து செல்லும். தியானம் மற்றும் நேர்மறையான சிந்தனை உதவும். அவசரப்பட்டு எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுப்பதை தவிர்க்கவும். பணப்பரிமாற்றங்களில் கூடுதல் எச்சரிக்கை தேவை. சந்திராஷ்டமம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள்.